ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆஹாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தேஹே வரதவல்லபாம். எல்லாருமே நவராத்திரி கொண்டாட்டங்கள்ல சந்தோஷமா இருக்கும். நம்முடைய இல்லங்களிலும் திருக்கோவில்களிலும் இந்த நவராத்திரி உற்சவமானது மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கோவில்ல சேர்த்தி உற்சவம், எம்பெருமானும் பிராட்டியும் சேர்த்தி கண்டருளுகின்றனர். இல்லங்கள்லோ கொலு வைக்கிறோம். பலவிதமான எம்பெருமானுடைய கொலுவினை பொம்மைகளை வாங்கி நம்ம இல்லங்கள்ல படிக்கட்டுகளில் வைத்து அதற்குண்டான லட்சணங்களுடன் என்ன பண்றோம், அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வெற்றிலை பாக்கு கொடுத்து நாமும் பலருடைய இல்லங்களுக்கு சென்று நம்முடைய அன்பினை சந்தோஷத்தினை பகிர்ந்து கொள்ளுகின்றோம். பிராட்டியுடைய குணங்களை போற்றக்கூடிய ஒரு மகா உற்சவமாக இந்த நவராத்திரி திகழ்கின்றது. பிராட்டிக்கு எப்படிப்பட்ட கருணை, நம்மீது எக்கச்சக்கமான கருணை இருக்கு. அத பல இடங்களில் நாம் அனுபவிக்கவே முடியும். எம்பெருமான் எப்பவுமே ஒரு தந்தையை போலே ஏதாவது தவறுகள் நிகழ்ந்தால் தண்டிக்கின்றான், கண்டிக்கின்றான். ஆனா பிராட்டியோ பெற்ற தாயை போலே, குழந்தை தானே, இந்த ஊர்ல தப்பே பண்ணாதவா யார் இருக்கா, பரவாயில்ல குழந்தை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு தவறு செய்தாலும் நம்மை ஏற்றுக்கொள்ளுகின்றாள், நம்மை எம்பெருமாண்டம் சேர்ப்பிக்கின்றாள், புருஷகாரம் செய்கின்றாள். புருஷகாரம்னா என்ன? எம்பெருமாண்டம் நம்மை சேர்ப்பித்தல். பிராட்டி தான் நம்ம பெருமாண்டம் சேர்ப்பிக்கின்றாள். ஆண்டாலும் தன்னுடைய திருப்பாவையில் அழகாக பிராட்டியுடைய புருஷகாரத்தை காட்டுகின்றாள். நப்பின்ன கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் சரணாகதி செய்தாள். பிராட்டி இருந்தா மட்டும்தான் நமக்கு எளிமையாக எம்பெருமானுடைய கிருபை கிடைக்கும். அந்த மாதிரிதான் ramanujar எப்போ சரணாகதி? இதே நவராத்திரி உற்சவங்களில் பிராட்டியுடன் எம்பெருமான் எப்போது சேர்த்தி கண்டருளினாரோ அப்போதே சரணாகதத்தை அனுஷ்டித்தார். ராமானுஜரும் அப்படிதான் பண்ணார். ஆண்டாளும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் சரணாகதி அனுஷ்டித்து அனுஷ்டித்தாள். ராமாயணத்துல பார்க்கும்போது பிராட்டி எம்பெருமானை விட ஒரு படி உயர்ந்தே காணப்படுகின்றாள். இப்படி பெருமானை விட உயர்ந்தவளா? ஆம். குணரத்ன கோஷம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திர நூல்ல பராசர பட்டர் பிராட்டியினுடைய பெருமையை, அவளுடைய கருணையை, அவளுடைய வாத்சல்யத்தை அழகாக எடுத்து காட்டுகின்றார். ராமாயணத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கிறார். ராமனுக்கு அந்த குணம் பெரிதா அல்லது பிராட்டியிடம் குணம் வந்து நிறைய இருக்கா அப்படின்னு அவர் ஒரு கம்பாரிசன் பண்ணி பார்க்கிறார். அதை பண்ணி பார்க்கும்போது என்ன ஆச்சா, லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருதா, ராமனுடைய கோஷ்டி சின்னதா போச்சு, எளிமையா போச்சு. எதை? பிராட்டி இதை விட சின்னதாயிடுத்து. லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருதா, எதனால கோஷ்டி வந்து ராமனுடைய பராக்கிரமம் புகழ் தாழ்ந்து விட்டதாம் பிராட்டியை விட. அப்போ பிராட்டிக்கு ஒரு படி மேல போயிடுத்து. எப்படி போச்சு அப்படின்றத அடுத்த வரிகள்ல அழகா சொல்றார். ராமாயணத்து ராமாயணமே ஒரு சரணாகதி காவியம். எங்கு பார்த்தாலும் ஒரே சரணாகதங்கள் தான். குகன் சரணாகதி அனுஷ்டித்தான், கடல் சரணாகதி அனுஷ்டித்தது, விபீஷ்ணன் சரணாகதி அனுஷ்டித்தான், காக்கை சரணாகதி அனுஷ்டித்தது. எல்லாத்திலுமே சரணாகதர்கள் தான். விபீஷ்ணாழ்வான் இலங்கையை விட்டு, ராவணனை விட்டு, தன்னுடைய மனைவி மக்களை விட்டு எம்பெருமானை சரணாகதி அடைந்தார். வரும்போது தியக்த்வா புத்திராம்ச தாராம்ச ராகவம் சரணம் கதஹா, என்ன எப்படி வந்தானா, எனது மனைவியும் குழந்தைகளையும் விட்டு விட்டேன் ராகவா, உன்னை சரணம் புகுந்தேன், உன்னை சரணடைந்தேன் வந்து அவருடைய காலில் விழறான். எம்பெருமான் ராமன் எம்பெருமான் மிகவும் வாத்சல்யத்துடன் அந்த சரணாகதியை ஏற்றுக்கொள்ளுகின்றார். காக்கை காக்கை என்ன பண்ணித்து, பிராட்டியிடமே தன்னுடைய கைவண்ணத்தை காண்பித்து அவருடைய முளையினை சீண்ட எம்பெருமான் ஒரு புல்லினை எடுத்து ஆயுதமாக போட அந்த புல்லானது அவனுடைய உயிரை பறிக்க விரைந்தோட அவன் ஈரேழு லோகங்களுக்கு சென்றான். ஏதாவது நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்குமான்னு பார்த்தான். ஆனா யாருமே காப்பாற்ற முடியல. திரும்பி வந்தான். த்ரீலோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணம் கதன்னு ராமனுடைய காலிலேயே விழுந்தான். மூணு லோகங்களுக்கும் போனேன், எனக்கு யாருமே சரணம், நீதான் சரணம் அப்படின்ட்டு நீதான் புகலிடம் வந்து ராமன் எம்பெருமானுடைய காலிலே விழுந்தான். அதுதான் ஆழ்வாரும் சித்திரகூட திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டறிய அனைத்துலகும் திறந்தோடி வித்தகனே ராமாவோ நின் அபயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம் அப்படின்னு பாடுறார். இப்படி ராமன் யாரெல்லாம் சரணாகதி பண்ணாலோ அவர்களுக்கெல்லாம் சரணாகதம் செய்தான் அப்படிங்கிறது அழகாக இங்கு காட்டப்படுறது. அப்போ ராமன் வந்து என்ன பண்ணான், சரணாகதி யாரெல்லாம் பண்ணாலோ அவளுக்கெல்லாம் சரணாகதி கொடுத்தான். ஆனா பிராட்டி எப்படி இருக்கா? சரணாகதி பண்ணலைனாலும் தப்பு பண்ணாலும் அவள் ரட்சிக்கின்றாள். சீதையை பிராட்டி அசோகவனத்துல இருக்கா. அசோகவனத்துல ராட்சசர்கள் ஒரே துன்புறுத்துறா பிராட்டிய. ஹனுமன் வந்தார், கணையாழி கொண்டு வந்தார். பிராட்டிய பார்த்துட்டு அந்த கணையாழியை கொடுத்து விட்டார். அடுத்ததா பாக்குறாரு, இந்த ராட்சசாலாம் அம்மா உன்னை துன்புறுத்தின்னு இருக்கா, நீ ஒரு மட்டும் ஒரு மூன்னு சொன்னா போதும், உங்களுடைய அனுமதி கிடைத்தால் போதும், இவ அனைவரையும் நான் துவம்சம் செய்து விடுகிறேன் அப்படின்னு பிராட்டி கிட்ட ஹனுமன் கேட்கின்றார். அப்போ பிராட்டி சொல்றா, என்ன மறுபடியும் நீ வந்து அறிவாளின்னு நினைச்சனே, சாதாரண குரங்காயிட்டியே நீ அப்படின்னு சொல்றா. அது என்ன சாதாரண குரங்காயிட்டார் அப்படின்னா, இந்த ராட்சசர்கள்லாம் யாரு? ராவனுடைய வேலையாட்கள். அவ சம்பளத்துக்காக வேலை செய்யறாளே ஒழிய அவ என்ன துன்புறுத்தணும்னு துன்புறுத்தல. அவன் சம்பளம் கொடுக்குறான், சம்பளம் கொடுத்து துன்புறுத்துன்றான், இவ வந்து துன்புறுத்துறா, அவ்வளவுதானே ஒழிய அவ எங்க துன்புறுத்துறா? அதனால அவ கிட்ட எதுவுமே பண்ணக்கூடாது, அவளுக்கு நல்லதுதான் பண்ணணும்னு ரட்சிக்கின்றாள். அந்த ராட்சசாரெல்லாம் இவ்வளோ துன்பப்படுத்தினாலும் பிராட்டி என்ன பண்றா? அவளை ரட்சிக்கின்றாள். அவ சரணாகதி அனுஷ்டித்தாளா? இல்லையே. இல்ல சீதை கிட்ட வந்து கேட்டாளா? என்னை காப்பாத்துன்னு கேட்டாளா? கேட்கலையே. அதெல்லாம் கேட்காம அது இல்லாம துன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அப்ப துன்பமே கொடுத்தாலும் பிராட்டி என்ன பண்ணா, சரணாகதியே அனுஷ்டிக்கலனாலும் அவர்களை காக்கின்றாள். அதுதான் பிராட்டி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கருணை, குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய கருணை. நாமும் என்ன பண்றோம், இந்த ராட்சசர்களை மாதிரி பலவிதமான குற்றங்களை தினம்தோறும் மீண்டும் மீண்டும் பண்ணிட்டே இருக்கோம். அப்போ நமக்கு எவ்வளவு இருக்கு, நமக்கு நம்முடைய பாவங்கள் எத்தனை, கணக்கில் அடங்கா. அப்படி இருக்கும்போது நம்ம யார் தான் காப்பாத்துவா, யார் தான் கரை தேத்துவா அப்படின்னா பிராட்டி ஒருத்தி தான். அவள் மட்டும்தான் நமக்கு புகழே. யாருன்னா பிராட்டி தான். அதுதான் பராசர பட்டர் சந்தோஷமா இதை பார்த்த உடனே சந்தோஷமா இருக்கான். சானகா சாந்திர மகாகசகா சுகயது. அதை பார்த்த உடனே நமக்கு சுகமா இருக்கான். எதை பார்த்த உடனே இதே மாதிரி பிராட்டி தப்பே பண்ணாலும் எப்படி ராட்சசர்களை மன்னித்து அருள்கின்றாளோ அதை பார்த்த உடனே நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாமும் தினம் தினம் இந்த மாதிரி பாவங்களை பண்ணிட்டே இருக்கோம். நமக்கு புகழா இருந்து நம்மளை காக்க போ காக்கிறது யாருன்னா பிராட்டி மட்டும்தான். அதனாலதான் அழகா அதுல சொல்றார், சானகா சாந்திர மகாகசகா சுகயது சாந்தி தவா கஸ்மிகி அப்படின்னு குறிப்பிடுறார் பராசர பட்டர். அப்படிப்பட்ட பிராட்டி, அந்த பிராட்டியை போற்றக்கூடிய இந்த நவராத்திரி, இந்த நவராத்திரி உற்சவத்தில் நாமும் பிராட்டியினுடைய பெருமைகள் குணங்கள் எக்க கணக்கிலேயே சொல்ல முடியாது. அம்பா பிதா சர்வம் தர்மம் அபித்தம் ஏவ. யாரு? அம்பா பிதா சர்வம் தர்மம் அபி தம் ஏவ. யாரு? அவ மட்டும்தான். துவம் ஏவ, பிராட்டி மட்டும்தான். என்னவா இருக்கா? அவதான் தாயாக இருக்கின்றாள், அவர்தான் தந்தையாக இருக்கின்றாள், அனைத்து விதமான உறவாகவும் இருக்கின்றாள் அப்படின்னு பராசர பட்டர் மீண்டும் அந்த குணரத்ன கோஷத்திலேயே அழகா குறிப்பிடுறார். திருமலை ananthalvan தன்னுடைய godhachathushlokiலையும் சூக்தியா யஸ்யா ஸ்ருதி சுபகயா அப்படின்னு வேதம் ஓதுபவனுடைய நலனை பேணும் இனிய சுபமான ஸ்ரீசுக்தி அப்படிங்கிறார். அப்ப எப்படி வந்து ஒரு வேதம் ஓதுபவனை காக்கக்கூடியதோ அந்த மாதிரி பிராட்டியும் நம்ம போய் சொல்ல தேவையில்லை, நம்ம போய் சரணாகதி அனுஷ்டிக்க தேவையில்லை, நம்ம போய் கேட்க தேவையில்லை, அவளாகவே வந்து நமக்கு நம்மை ரட்சிக்கின்றாள். அப்படிப்பட்ட கருணை உடையவளாக பிராட்டி திகழ்கின்றாள் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு நன்றாக புரிகின்றது. மேலும் அவளுடைய குணத்தினை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.